அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்று ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் வாலாஜா தெற்கு ஒன்றியத்தில் இன்று புளியங்கண்ணு கிராமத்தில், அதைத் தொடர்ந்து ஐ ஓ பி நகர், அதைத் தொடர்ந்து நரசிங்கபுரம் கோகுல் திருமண மண்டபம், அதைத் தொடர்ந்து வானாபாடி சமுதாய கூடத்தில் பூத் பொறுப்பாளர்களுக்கு பொறுப்பாளர்கள் பட்டியல் வழங்கும் விழா நடைபெற்றது. அந்த தொகுப்பு. வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மே வாலாஜா தெற்கு ஒன்றிய செயலாளர் எம் சி பூங்காவனம் பகுதியில் இன்று பூத் அமைத்து பொறுப்பாளர்கள் பட்டியல் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பூத் கமிட்டி அமைக்கும் பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் சேவூர் ராமச்சந்திரன் அவர்கள், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு ஒவ்வொரு பொறுப்பாளரையும் நேரில் சந்தித்து பூத் பொறுப்பாளர்களை எல்லாம் சிறப்பாக அமைக்கப்பட்டு அவர்களுக்கு பட்டியலை வழங்கி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் என்னென்ன சாதனைகள் மக்களுக்கெல்லாம் செய்யப்பட்டதோ அதை மீண்டும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றி பெற்று மீண்டும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அதற்காக அனைவரும் இப்பொழுதிலிருந்து பூத் பொறுப்பாளர்கள் இரட்டை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்க வேண்டும் என்று சேவூர் ராமச்சந்திரன் அவர்களும் நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்களும் பொறுப்பாளர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்கள். இதில் அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் பெல் தமிழரசன் அவர்கள் மற்றும் விஜய் ஆனந்த் அவர்கள், அஜீஸ் ரகுமான் அவர்கள் மற்றும் அதிமுக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். செய்திக்காக ஈஸ்வரன்.
ஓகேண்ணா.